ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. அநேக ஃபோன் மூலமாக ஜெபிக்கிறீங்க, சாட்சி சொல்கிறீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அநேகர் வாட்ஸ்அப்பில் ஜெப குறிப்புகளை அனுப்புகிறீங்க. அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் அந்த ஜெப குறிப்புகளுக்காக என்ன செய்கிறோம்? ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகள் தான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன செய்யலாம், ஜெப குறிப்புகளை அனுப்பிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையில் இரக்கம் செய்ய மாட்டீரா? ஏன் ஆண்டவரே மௌனமாக இருக்கீங்க? நான் எவ்வளவு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இந்த நாளில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கடந்து வராதா? நான் என்ன பாவம் செய்தேன் ஆண்டவரே? எல்லாவற்றையும் நான் ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டேனே. நீர் என்ன சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேனே. ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை? உங்களுடைய தயவு எனக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய கிருபையினால உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவருடைய தயவினால நீங்கள் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லி ஒரு வசனம் அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, கிருபையினால் இரக்கத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய தயவினால் உங்களை ஆசீர்வதிக்கப்படும்படியாக கடந்து வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க தான் அவருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்னு சொல்லியிருக்கிறாரே. இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை மேன்மைப்படுத்தும்படியாக, உங்களை உயர்த்தும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்கள் ஜெபித்திருக்கீங்களோ அத்தனை காரியத்தையும் தேவன் பொறுப்பெடுத்து இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். என்னெல்லாம் தேவனுடைய சமூகத்துல வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களோ அத்தனை காரியத்தையும் தேவன் செயல்படுத்த போகிறார். நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே, என்னால் கட்ட முடியல, அது தேவைகள் சந்திக்கப்படலப்பா, ஒரு வருஷம் ஆயிட்டு என்னால் முடியவே முடியலை ஏசப்பா, 6 மாதம் ஆயிட்டு, 3 வருஷம் ஆயிட்டு, நான் என்ன செய்யறது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்குறீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறபடியினால உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார், உங்களை பெருக பண்ண போகிறார். ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கலங்கி தவிச்சு கொண்டு இருக்கீங்க? நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம், கலங்கி தவிக்கவும் வேண்டாம். ஏன்னா அவர் நீதிமானை அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய கிருபையினால, அவருடைய காருண்யத்தினால அவர் சூழ்ந்து கொள்கிற தேவனாய் இருக்கிறார்.
அது நிமித்தம் இங்கே கலங்க தேவையே இல்லைங்க. ஏன்னா அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்துட்டார். இந்த நாளில் தடைப்பட்ட அந்த வேலைகள் சீக்கிரமாய் செயல்படுத்தப்பட போகிறது. தடைப்பட்ட காரியங்களை தேவன் நேர்த்தியாய் நடத்தி கொடுக்க போகிறார். அதனுடைய பண தேவைகளை அவர் சந்திக்க போகிறார். நீங்க பயப்படாதீங்க, துணிஞ்சு காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க. நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடயத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நீதிமானை ஆசீர்வதிப்பது உமக்கு பிரியமாய் இருக்கிறபடியினாலே இவருடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து இவர்களை கனப்படுத்தி ஆண்டவரே அநேகருக்கு சாட்சியா எடுத்து நிறுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியத்தை நீர் செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்ன வார்த்தையின்படி உடைய கண்ணீருக்கு நீர் பதிலை கொடுத்து ஆண்டவரை மேன்மைப்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.